அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தயவு செய்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமலும் காவல்துறைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமலும் நாம் அமைதியான முறையில் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே அனைவரும் இரண்டு இரண்டு நபர்களாக வரிசையாக வந்து யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அப்படியே பின்னாடி பின்னாடி கும்பல் இல்லாம நீட்டா போங்க. ரெண்டு ரெண்டு பேரா நில்லுங்க தயவு செய்து. அன்பு தோழர்களே, இங்கு தலைவர் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவர்கள் பேசி முடித்தவுடன் நாம் அனைவரும் இரண்டு இரண்டு பேராக கலெக்டர் ஆபீஸுக்கு செல்ல இருக்கின்றோம். எனவே அனைவரும் ஒத்துழைப்பு நல்கி நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்பார்ந்த தோழர்களே, நமது இன்றைய ஊர்வலத்திற்கு சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் வர இருப்பதால் தோழர்கள் வெளியே நிற்காமல் ஊர்வலம் செல்லும் பொழுது வந்து நின்னுக்கலாம். ரெண்டு ரெண்டு பேராக இப்போதைக்கு நிழல்ல நில்லுங்க. இடைஞ்சல் இல்லாமல் நாம் எல்லாரும் இப்படி நிழல்ல வந்து நின்றுக்குன்னு அதை நம்ம ஊர்வலமாக போகும்போது அப்படி ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்மளுடைய இந்த ஊர்வலத்தினுடைய நோக்கம், இத்தனை நாட்களாக நாம் இந்த காத்திருப்பு போராட்டத்தை ஏன் நடத்துகிறோம்? தமிழக அரசு அமைதியாக இல்லாமல் உடனடியாக நமது கோரிக்கைகளை மாண்புமிகு நமது தமிழக முதலமைச்சர் அவர்களும் நமது பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் அவர்களும் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று அவரை மன்றாடி கேட்டுக்கொண்டு
நாம் இந்த நிகழ்வுகளை தொடங்க இருக்கின்றோம். வந்திருக்கின்ற விருந்தினர்களையும் போராட்ட கள நமது போராட்டத்தினுடைய நிகழ்வாக நண்பர் அவர்கள் நமது போராட்டத்தை எழுந்து ஒரு கவிதை எழுதியிருக்கிறார்கள். முதலிலே அந்த கவிதையை படித்துவிட்டு அடுத்த நிகழ்வுகளை தொடங்குகின்றோம். நமது போராட்ட களத்திற்கு எங்கே எல்லாம் சென்றாரோ அங்கே எல்லாம் வெற்றி முகத்தோடு வந்திருக்கின்ற ரமேஷ் பாபு அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போல நமது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சகோதரர்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கிறார்கள். விரைவிலே மூசா அவர்களும் வருகை தர இருக்கின்றார்கள். மற்ற அரசியல் கட்சியினுடைய நண்பர்கள் எல்லாம் இங்கே நமது போராட்டத்திற்கு ஆதரவாக வர இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் பேசி முடித்த பிறகு நமது ஊர்வலமாக சென்று ஆர்டிஓ அவர்களிடம் நமது மனுவை அளிக்க இருக்கின்றோம். எனவே நண்பர்கள் இன்னும் எங்கேயாவது கிளம்பி இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லிடுங்க. நமது இடத்தை சரியாக குறிப்பிட்டு இங்கே வருவதற்கு அவர்களுக்கு உங்களுடைய செல்களின் மூலமாக மெசேஜ் அனுப்பி நண்பர்கள் அனைவருக்கும் இங்கே வர சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்கள் இப்ப நாங்க அயற்பணி ஊழியர்களா மாறிட்டோம். எட்டு வருஷம் ஆயிடுச்சு. நாங்க போய் எட்டு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷம் சொல்லி அனுப்பிச்சாங்க, அவ்வளவு ஆயிடுச்சா தெரியல. என்னுடைய என்னுடைய மட்டும் சொல்றோம் போல எட்டு வருஷம்னு. நாங்க எட்டு வருஷமா என்ன துயரங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு என்ன வேணும், எதனால நாங்க இவ்வளவு போராடுறோம், எவ்வளவு நாள எதனால வந்து ரோட்ல வந்து நிக்கிறோம் அப்படின்றத எங்களுடைய கஷ்டங்களை துயரங்களை ஐயா முதல்வர் ஐயா அவர்களுடைய காதுல கேட்கணுன்றதுக்காக அவர் அவங்க மலர்பாத பணிஞ்சு ஒரு சின்ன பாடலா எழுதியிருக்கோம். அந்த உங்களுக்காக இப்பொழுது.
முதல்வர் ஐயா கேட்கலையோ கேட்கலையோ எங்கள் குரல் நாளும். முதல்வர் ஐயா கேட்கலையோ கேட்கலையோ எங்கள் குரல் நாளும். பார்க்கலையோ பார்க்கலையோ நாங்கள் படும் பாடும். முதல்வர் ஐயா பார்க்கலையோ பார்க்கலையோ நாங்கள் படும் பாடும். நாங்கள் போராட்டம் தொடங்கிட்டோம், அதுல ரெண்டு மாசத்தை கடந்துட்டோம். இளவேனில் எங்களை வாட்டுதையா முதல்வர் ஐயா, இரக்கமும் கொஞ்சம் காட்டும் ஐயா. முதுவேனில் முழுசா வரட்டும் முன்னே எங்கள் குறையை நீயும் தீரும் ஐயா. நாங்க புதுசா எதுவும் கேட்கலையே, நாங்க எங்க உரிமையை கேட்கிறோமே. நாங்க எட்டு வருடமா உரிமைகளை இழந்து வாழுறோமே, காத்து மழையில வாடுறோமே, கனவெல்லாம் தொலைச்சிட்டு தேடுறோமே.